பாரதிய ஜனதா கட்சி தலைவரை அவதூறாக பதிவிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றனர். போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு. தோவாளை கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பத்மநாபன் கடந்த பதினைந்தாம் தேதி ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு கொடுத்தார். புகார் மனுவில் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தோவாளையில் வைத்து சமூக வலைதளங்களை பார்த்து கொண்டிருந்தபோது தோவாளை பகுதியை சார்ந்த ஒரு நபர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை அவதூறாக பதிவிட்டிருந்ததும் மற்றும் ஒரு சமுதாயத்தை கீழ்த்தரமாக பதிவிட்டிருந்ததையும் பார்த்ததாகவும் அந்த நபர் மீது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். ஆனால் காவல்துறை அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க காலம் தாழ்த்தி வருவதாக கூறி நடவடிக்கை எடுக்காததை கண்டிக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தோவாளை கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பத்மநாபன் தலைமையில் தோவாளையில் வைத்து கண்டனார்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அறிவிக்கப்பட்டதை போன்று பத்மநாபன் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் தோவாளை மலர் வணிக வளாகம் அருகே கூட தொடங்கினர். இதனிடையே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்காத நிலையில் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என போலீசார் தெரிவித்து வந்த நிலையில் அப்பகுதியில் நேரம் ஆக ஆக பாரதிய ஜனதா கட்சியினர் அதிகளவு கூட தொடங்கியதால் அப்பகுதி பரபரப்புடன் காணப்பட்டது. ஒரு கட்டத்தில் மாவட்ட தலைவர் கோபகுமார் வந்ததும் பாரதிய ஜனதா கட்சியினர் கண்டன கோஷம் எழுப்பத் தொடங்கினர். இதனால் அப்பகுதியில் குவிக்கப்பட்ட போலீசார் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை தடுக்க முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனிடையே ஆரல்வாய்மொழி காவல் நிலைய ஆய்வாளர் பச்சைமால் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் எந்த நபர் மீது புகார் கொடுக்கப்பட்டதோ அந்த நபரை அழைத்து விசாரணை நடத்தப்படுவதாகவும் விசாரணையில் தவறு செய்தபட்சத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்யாமல் கலைந்து சென்றனர். இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட துணைத் தலைவர் சொக்கலிங்கம், மாமன்ற உறுப்பினர் ஐயப்பன், வழக்கறிஞர் ஜெகநாதன், தோவாளை மேற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கோலப்பன், விசுவ இந்து பரிஷத் பொறுப்பாளர் காளியப்பன், முன்னாள் தோவாளை கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் இசக்கிமுத்து, ராஜன், மாதேவன் பிள்ளை மற்றும் ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
இது போட்டிருக்கு, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல முடியாது. இந்த தானத்துல இவன் பேரும் பத்து நாள் போட்டிருக்காங்க அந்த பேஸ்புக்ல, இன்னொரு தானத்துலன்னு பேஸ்புக்ல போட்டிருக்காங்க.
ஆமா, போட்டிருக்காங்க.
ரெண்டு ரெண்டு பேருமே சம்பந்தப்பட்ட ஆளுக்கு தான் நாங்க உறுதி பண்ண முடியும்.
சார்,
சிஎஸ்ஆர் போட்டதுக்கு விசாரிச்சு சரியா?
சாதாரண சாதாரண ஒரு விஷயம் இது. வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தாணுபிள்ளை பத்மநாபனை கண்டுபிடிக்கிறதுக்காக இல்ல சார், இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல சார். நான் சொல்ல குறைந்தபட்சம் நீங்க வந்து பண்ண முடியும் சார். நான் சொல்றேன்னா ரெண்டு
நைட் எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருந்திருக்காங்க அத்தனை பேரும். நாளைக்கான நான் விசாரிச்சு.
சரி. டைம் டைம்.
டைம் சொல்லுங்க.
நான் வரட்டேன், நான்
அவன் எந்த ஊர்ல சார் இருக்கா? அப்படிப்பட்ட அக்யூஸ் அவன் இருங்க.
நீங்க ஜோக் அடிக்கிறது
சார் வருவோம்ல, சார் வருவாரு, மாட்டு சொல்லுவாரு.
அவன் கேட்டிருக்கான். ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க.
நான் மாட்டேன்னு சொல்லலப்பா.
சார், என்ன நின்னுங்கண்ணே, உங்க வீட்டு பொம்பளை எல்லாம் கூட்டி கொடுன்னு இருக்கான்.
அமைதியா
அவரு எங்கள்கிட்ட கேட்கறது மிரட்டி ஏன் கேட்கறது?
ஏன்னா அதோட தமிழ சமத்துவம்னு சொல்லிட்டு அது கலகம் வரும்.
இதே மாதிரி ஒரு கேட்ட விடுவாரா?
போலீஸ் பாக்குமா?
அவன் கேட்க என்ன கேட்கான்?
கலகம் பாக்குமா?
உங்க வீட்டு பொம்பளை எல்லாம் கூட்டி கொடுங்க. அவன்
ஆ, அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
வெள்ளாள வீட்டு பிள்ளையெல்லாம் கூட்டி கொடுத்த பயக்கலங்க. பாத்தீங்களா இல்லையா நீங்க?
ஜாதி பிரச்சனை.
இவர் பாத்துட்டு அவர் ஆவேசப்பட்டிருக்கணும்.
ஜாதி கலந்து துண்டாமா இருக்கேன்.
எங்கள்கிட்ட கோபத்தை காணிக்கிறது? எங்கள்கிட்ட இவருக்கு கோபம் இல்ல, பிஜேபி காரன் தான்.
ஜாதி கலந்து துண்டாமா இருக்கு.
இவள் ஆவேசம் இங்கதான்.
பாஜக ஒற்றுமையா இருக்கு. நீங்க தான் ஜாதி தூண்டுறீங்க.
திமுக காரன் பயந்து ஓட்டம்.
பாஜக ஜாதியே இல்லை.
என்ன ஆவேசம் அவருக்கு?
காவல்துறை தான், காவல்துறை தான் ஜாதியை தூண்டுது.
என்ன ஆவேசம்?
மேல
பாஜக
ஆவேசத்தை அவன்கிட்ட காணிக்கணும், தப்பு செய்தவன்ட்ட காணிக்கணும்.
இருக்கக்கூடிய விஷயம் எல்லாரும் நீங்க அப்படிதான் இருப்பீங்க, அதுல ஒண்ணும் மாட்டுக்கிறது இல்ல.
தப்பு. வழக்கு எடுக்கிறது அவங்க காவல்துறை தப்பு.
முறைச்சு பாக்குது, பாத்துருவியா, மரியாதையா தெரியா?
தப்பா பேசுறேன்.
நிறைய பார்த்தாச்சு.
பாஜக ஒண்ணுக்கு இருந்தா பேச
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ப்ளீஸ்.
தலைவர் பேசுறேன்.
சொல்லுங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு?
நான் கண்டிப்பா மதியத்துக்குள்ள நான் நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது.
அவன் வர மாட்டான் சார். அவன் வரலன்னா நீங்க அவனை வீட்டுல போய் தூக்கிட்டு வரணும்.
அவன் வரமாட்டான்னு சொல்ல
எங்க எங்க ஆளு எங்க ஆளு கரெக்டா நீங்க ஒன்பது மணிக்கு சொன்னா ஒன்பது மணிக்கு வருவாரு.
நான் டயத்தை உங்களுக்கு
கொடுத்துட்டு போறது அதை எப்படி நாம மட்டும் எழுதி கொடுக்க முடியும்? முதல்ல அவன் வரட்டும், அவன் வரட்டும்.
அவரும் தான், ரெண்டு பேரும் தான். அதுல மாற்றம் இல்லை.
என்ன தெரியுமா, அவர்கிட்ட இருந்து பெட்டிக்கு எழுதி வாங்குறதுக்கு தான் நாலு நாள் வெயிட் பண்ணுது சார். அவர்கிட்ட இருந்து
சரி வாங்கட்டும், பெட்டிஷன் வாங்கட்டும். அந்த பெட்டிஷன் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம், வாங்கட்டும், வாங்குவாங்க. இப்போ நேத்தைக்கு பாருங்க, இப்ப நான் நான் ஒரு விஷயம் ஒரு விஷயம் கேளுங்க. நேத்தைக்கு பாருங்க, அவன் நாம கொண்டு போட்ட மாட்டோம், யாரும் பெட்டிஷன் கொடுக்கல. போலீஸ் என்ன பண்ணுதுன்னா டாஸ்மாக்ல வேலை பார்க்கக்கூடிய கூப்பிட்டு தான் போய் தான் பெட்டிஷன் வாங்குறாங்க. அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வேளை வேலை கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் அவ்வளவுதான்.
திமுக மேல கொடுத்தா அவன்கிட்ட இருந்து கூப்பிட்டு வாங்கிடணும்.
அவன் வாங்கணும்னு மேல இருந்து சொல்லியிருக்கான், நம்ம மேல பண்ண மாட்டாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா,
அப்படி அந்த மட்டும் நடந்திருக்கு.
நம்ம ஸ்டேஷன்ல நடந்திருக்கு சொல்லுன்னா உங்களுக்கு மேல இருந்து இருக்கக்கூடிய நிர்பந்தம், அதுல ஒண்ணும் மாத்திக்கிறது இல்ல.
ஆறாம் சார்
நீங்க ஒருவேளை அந்த தானுப்பிள்ளை மேல பெட்டிஷன் நீங்க வந்து எஃப்ஐஆர் போடணும்னு நினைச்சிருந்தா கூட மேல இருந்து கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, தானுப்பிள்ளை மேல போடாத, பத்மநாபன் மேல போடுன்னு உங்களுக்கு வர போது நீங்க அதை என்ன செய்ய முடியாது.
நாளைக்கு எத்தனை மணிக்குள்ள முடியும்? இல்லைன்னா நாளைக்கு இதே டைம்ல வந்து நாளைக்கு இதே டைம்ல இவ்வளவு பேர் வருவோம்.
எஸ் எஸ் நாங்க பேசிட்டு வரோம்.
நாளைக்கு ஆமா, நாளைக்கு
கலந்துக்கிட்டு என்னென்ன பேசிக்கிட்டே கலந்துக்கிட்டு நாங்க வரோம்.
அடங்குமுறை போராட்டம் தான் இது.
நாளைக்கு டைம் கேட்காங்களா?
ஏதாவது அடிச்சு கலை சொல்றாங்க அந்த கூட்டத்தை.
வழக்கறிஞர்
நாளைக்கு மாட்டேன்னு அவர் பேசிட்டு இருக்காரு.
குறைந்தபட்சம் பிரச்சனையே உங்க உங்க சைடுல இருக்கு, உங்க உங்க லிமிட்ல ஒரு இஷ்யூஸ் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, குறைந்தபட்சம் இந்த மாதிரி இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், எழுதி கொடுத்துட்டு போற அவனுக்கு என்ன சார்?
நாளை இதே டைம்ல ஒரு ஒரு மணி நேரம், நாளை இதை விட அதிகமா
அப்ப ஆளுங்கட்சிக்காரங்க கொடுக்க மாட்டானா?
சார் ஒரு நிமிஷம், நான் அதுதான் நான் நான் உங்களுக்கு வர்ற அந்த மாதிரி இல்லை. அந்த மென்டாலிட்டி அவங்க ஃபுல்லா வேற மாதிரியே ஒரு மாதிரி நான் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்றேன்.
வேற இல்ல இல்ல சார், நம்மால் வரலாம் சார். இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஓபன் பண்றோம்ல, ரெண்டு நாள் எங்காலும் வந்தார்ல.
ரெண்டு இல்ல இல்ல நான் சொல்றேன், ரெண்டு நாள் நான் கிடையாது, நான் யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன்.
ரைட், ஓகே, சரி, ஓகே, நாளைக்கு ஓகே ஓகே ஓகே.
நான் பார்த்து நான் உங்ககிட்ட உங்ககிட்ட பேசுறேன், நான் உங்ககிட்ட பேசுறேன் சரியா?